வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நாளைக்கு நம்ம லைஃப் நல்லபடியாக மாறிடும்பா அப்படின்ற அந்த ஆழமான நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்குமே நம் பதிவுகள் கண்களில் படும். அதை பார்ப்பாங்க, கேட்பாங்க. ஆழ் மனதில் உருவாகக்கூடிய அதிர்வலை அவர்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எல்லா எல்லா பதிவுகளுமே. அந்த வகையில் இந்த பதிவு உங்கள் வீட்டிலேயோ அல்லது வேலை செய்கிற இடத்துலையோ எங்கேயா இருந்தாலும் சரி, கும்பம் ராசி மற்றும் சிம்மம் ராசிக்காரங்க அருகில் அருகில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது கும்பராசி சிம்மராசி ரெண்டு பேருமே இருந்தாங்களோ, அல்லது வேலை செய்கிற இடத்துல கும்பராசிக்காரங்க சிம்மராசிக்காரங்க அருகருகே இருந்தாலோ, அல்லது பழகக்கூடிய நபர்கள் நண்பர்கள்னு சொல்லி கும்பம் சிம்மம் ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கணிப்புகள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும் நான் நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நீங்கள் நினச்ச மாதிரி நல்லபடியான ஒரு வருடமாக அமைத்து கொள்வதற்கு நம்மளுடைய ஒவ்வொரு பதிவுகளும் அதற்கு பக்கபலமாக பக்கத்துணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாமே இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துருச்சோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த சாம்பிராணி இன்றைக்கி வாங்கியவர்கள் அனைவரது குடும்பத்திலுமே நல்ல மாற்றங்கள். ஐயா, நான் இவ்வளோ பெரிய கடனை நான் வந்து நான் கடன் பிரச்சனையில் இருந்தேன், இன்றைக்கி கடனை அடைச்சிட்டேன், வீடு கட்டாமல் பாதியில் நிறுத்தியிருந்தோம், இன்றைக்கி வீடு கட்டிட்டோம் அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய அந்த ரிவ்யூமே நான் ஒவ்வொரு பதிவுகளில் நான் நடு நடுவில் காட்டிட்டு தான் இருக்கேன். உங்கள் வாய்ஸ் ரெக்கார்டில் நான் ப்ளே பண்ணி காட்டிட்டு தான் இருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஐயா, இது ஒன்று, இது வேறு ஒன்றும் இல்லை, நல்லதை நினச்சி நீங்கள் வாங்குறீங்க, நம்ம நல்லது நடக்கணும்னு நினச்சி நம்ம கொடுக்குறோம். அதற்கான அந்த அதிர்வலைகளை தரக்கூடிய மூலிகைகளை கொண்டு தயார் பண்ணி தரோம். இது எல்லாம் அந்த நல்லதெல்லாம் ஒன்று சேர்ற அந்த ஒரு இடம் வாங்கக்கூடியவர்களுக்கு நல்லது நடக்காமல் இருக்குமா? இதுதான் கான்செப்ட், இதுதான் விஷயமே, வேற ஒன்றும் இல்லை. ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க ஐயா. ஏன்னா இப்போ இந்த பண்டிகை காலம் வந்துருச்சு, கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, பொங்கல், இனி நிறையா பேர் இப்போ ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. என்னால் உடனே உடனே தயார் பண்ணி தர முடியல. அதனால தான் நான் முன்னாடியே நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம இந்த பதிவுக்கான பலன்களை தெரிஞ்சுக்குவோம். ஐயா, கும்பராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க, இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கான நம்ம பதிவுகளில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான பதிவுகள் போடும்போது நம்ம தெல்ல தெளிவாக அழகாக ஆழமாக பார்த்துருப்போம். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், எந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள், எதை நோக்கி பயணிப்பாங்க, இவங்க எதையெல்லாம் மாற்றிக்கிட்டால் நல்லா இருக்கும், எதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருக்கணும், எங்கே இருக்கணும், எங்கே இருக்கக்கூடாது, யார் பக்கத்தில் இருக்கணும், யார் பக்கத்தில் இருக்கக்கூடாது, இதை எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இப்போ கும்பராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரே இடத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு இவங்களுக்கு ஆகவே ஆகாதுன்ற மாதிரி தான் இருக்கும். வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். அது குறிப்பாக இந்த கிரக நிலைகள் பலன்கள் பற்றி பார்த்துருந்தோம்னா நம்ம கும்பராசிக்காரர்கள் ஏற்கனவே இந்த ஜென்ம சனியில், ஏழரை சனியில், கோபத்தில், டென்ஷனில் வார்த்தைகளை விட்டு பயங்கரமாக கொதிச்செழுந்து நிறைய பேர் வந்து இவங்க மேலே வந்து டென்ஷன் ஆகியிருப்பாங்க. இவங்களும் நிறைய பேர்த்து மேலே டென்ஷன் ஆகி பேசியிருப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு இந்த காலத்தினால. இந்த காலத்து சிம்ம ராசிக்காரங்களிடமே பார்த்தீங்கன்னாலும் ஒரு கோபங்கள், பதட்டம், ஒரு குழப்பம், ஒரு மைண்ட் டிப்ரெஷன் இது எல்லாமே இருக்குது. அப்போ உங்கள் குடும்பத்தில் அல்லது வேலை செய்கிற இடத்துல எங்கேயுமே இந்த ராசிக்காரர்கள் அருகருகே இருக்கிறார்கள் அப்படின்னாவே அங்கே வாக்குவாதங்கள் வந்துட்டே இருக்கும். நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஒருவேளை கும்ப ராசியில் அம்மாவோ, சிம்ம ராசியில் பொண்ணோ, அல்லது கும்ப ராசியில் அம்மாவோ சிம்ம ராசியில் பையனோ, அல்லது அண்ணன் வந்து சிம்ம ராசி, தங்கச்சி வந்து கும்பராசி, இந்த மாதிரி உறவுகளிலிடையே குடும்பத்தின் இடையே இந்த ராசிக்காரர்கள் இருந்தால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பேசி பேசி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க வீட்டில். ஏதாவது ஒன்று சொல்கிறதா இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒன்று கும்பராசிக்காரங்க சொல்கிறத சிம்ம ராசிக்காரங்க ஏற்றுக்க மாட்டாங்க, இல்லை சிம்ம ராசிக்காரங்க சொல்கிறத கும்பராசிக்காரங்க ஏற்றுக்க மாட்டாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருந்தேன், இவங்களிடம் பிடிவாதம் நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். கும்பராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சில நேரங்கள்லாம் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு ஒத்த காலில் நிற்பாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, அதாவது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அது நியாயமில்லாத விஷயம்னா இவங்க எதிர்த்து நின்றுவாங்க. அது யாராக இருந்தாலுமே சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, எதிரி மாதிரி நின்றுவாங்க. எதிரி மாதிரினா அவங்க சொல்கிற தவறுகளை தட்டி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க நிறைய பேருக்கு ஆக மாட்டாங்க. அதாவது ஆக மாட்டாங்கன்னா இவங்களை கண்டாவே மற்றவங்களுக்கு ஆகாதுன்ற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் ஆக மாட்டாங்கன்னா, அதான் நான் சொல்கிறேன்ல, பொய் பேசுகிறவங்க, ஏமாத்துறவங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க, தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்பவர்கள், தெரிஞ்சே தவறுகளை செய்பவர்கள், தவறுகள் செய்யும் செய்பவர்களை கண்டும் காணாமல் போகிறவங்க, கேட்காம தட்டி கேட்காம போகிறவங்க, இவங்கெல்லாம் யாருமே பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆக மாட்டாங்க. சரிங்களா? எதுனாலும் முகத்துக்கு நேராக பயப்படாமல் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசி சரின்றா யார் சரி தவறுனாலும் சரி, சரின்னா சரி, தவறுனா தவறுன்னு சொல்பவர்களை தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிடிக்கும். ஆனால் கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, தான் செய்வது சரியோ தவறோ ஆனால் தன்னுடைய நிலைப்பாட்டிலே தான் நிற்பாங்க. இதுதான் கும்பராசிக்காரங்களிடம் இருக்கிற சில பிரச்சனை. இப்போ இது ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கிற இடத்துல எப்படி இருக்கும்? அப்போ இதில் நம்ம சில விஷயத்தை மாற்றம் பண்ண முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதே ஒர்க் பண்ணுற இடமா இருக்குதுன்னு வைங்க, வேலை செய்கிற இடமா இருக்குன்னு வைங்க. இப்போ எனக்கு இந்த ராசிக்காரங்க தான்ப்பா என் பக்கத்துல இருந்து ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எனக்கு நடக்குது, எனக்கு பிடிக்கல, அப்போ நான் உடனே வேலையை மாற்றிக்கிறேன்னு நினச்சா அதில் கூட சில வா ஆப்ஷன்ஸ் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நினச்சா வேறு நல்ல வேலைக்கு கூட நீங்கள் போகலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் போகிற இடம் எல்லா இடமும் நமக்கேற்ற ராசிக்காரங்க தான் நம்ம பக்கத்தில் இருக்காங்களான்னு பார்த்தலாம் நம்மளால் வேலை செய்யவும் முடியாது.
இதுதான் நடைமுறையில் சாத்தியம். இதுதான். நீங்கள் போராடலாம், ஐயா நீங்கள் என்ன ராசி, நீங்கள் என்ன ராசி, இந்த ராசிக்காரங்க நமக்கு செட் ஆவாங்களா மாட்டாங்க, இதெல்லாம் பார்த்தா நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்க முடியும்? இங்கே வேலை கிடைக்கிறதே பெரும்பாடு. சம்பாதிக்கிறதுக்கான கடவுள் கொடுத்த காலமே குறைவான காலம் தான் எல்லாருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு இளமையும் தெம்பும் இருக்கிறப்ப தான் ஓடி ஆடி சம்பாதிக்க முடியுது. இதில் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் வர்றவங்கள்ட்டெல்லாம் ஜாதகம் கேட்டுக்கிட்டு கட்டம் பார்த்துக்கிட்டு ராசி பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தால் அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. சரிங்களா? அப்போ அதே போல தான் குடும்பம் சார்ந்து எடுத்தாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு எனக்கு ஒத்து வராதுப்பா அப்படின்னா அதுக்குன்னு குடும்பத்தில் இருக்கிற எந்த உறவுகளிடமிருந்து நம்மளால ஒதுங்கி இருக்க முடியாது. இப்போ அண்ணன் தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அண்ணனுக்கு சிம்ம ராசி, தங்கச்சி கும்பராசி, ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துட்டே இருக்குன்னா அதுக்குன்னு என்ன ரெண்டு பேரும் வேற வேற வீடு பார்த்துட்டு போய் தனியாக இருக்க முடியுமா? முடியாது. அப்போ இங்கே நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய மாற்ற முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதிலெல்லாம் நிறைய பேர் இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க தான் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் இந்த உலகத்தில். அதனால தான் அவர்களால் நினச்ச விஷயத்தை செய்ய முடியறதில்ல, அவங்களால நினச்ச ஒரு ஃபைனல் ரிசல்ட் அவங்க லைஃப்பில் கொடுக்க முடியறதில்ல, தடுமாறுறாங்க. சண்டைகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், நேரத்தையும் காலத்தையும் இதுக்கு மைண்ட் டைவர்ட் பண்ணிடுறாங்க. கரெக்டாக தான் பயணிக்க வேண்டிய பாதையில் பயணிக்க தவறி விடுகிறார்கள். ஏன்னா நான் பல பதிவுகளில் சொல்லுவேன், ஐயா இந்த உலகத்தில் எல்லாரும் கும்பராசி இல்லை, எல்லாரும் சிம்மராசி இல்லை, அனைத்து விதமான ராசிக்காரர்களும் இருக்காங்க. அனைத்து விதமான ராசியில் உள்ள நபர்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு சிந்தனையில் இருக்காங்க, ஒவ்வொரு திசையை நோக்கி பயணிக்கிறாங்க, ஒவ்வொரு லட்சியங்களை கொண்டு இருக்காங்க, ஒவ்வொரு பழக்க வழக்கம், குணம் அனைத்தையும் கொண்டு இருக்காங்க. அப்போ பலதரப்பட்ட மனிதர்களிடையே வாழக்கூடிய நாம் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கணும், நம்மள மாதிரி தான் இருக்கணும்னு நினைப்பதே மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ கும்பம் சிம்மம் வீடுகளில் கும்பம் சிம்மம் ராசிக்காரர்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய வீடாகட்டும், தொழில் செய்யக்கூடிய இடமாகட்டும், வேலையாகட்டும், முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவான் வழிபாடு இருவ இரு ராசிக்காரர்களுக்குமே நல்லதை கொடுக்கும். சரிங்களா? அதே போல் இரு ராசிக்காரர்களுமே வார்த்தைகளில் கவனம் தேவை. வார்த்தையை விடுறதுல ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எங்கேயுமே வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. ஏற்கனவே கும்பராசிக்காரங்க ஜென்ம சனியில் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதை நான் பல பதிவுகளில் நான் சொல்லிட்டேன். இனி நீங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும், பேச்சை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். இல்லை அப்படின்னா இன்னுமே நீங்கள் நிறைய மைண்ட் டிப்ரெஷனுக்கு போகிறதுக்கான சில விஷயங்கள் நடந்துடும். ஏன்னா வார்த்தைகளில் தான் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் கும்பராசிக்காரங்க. இந்த பக்கம் சிம்ம ராசிக்காரங்கன்னு வந்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் யாரை நம்பணுமோ அவங்கள தான் நம்பணும். நீங்கள் வந்து அதாவது அதான் இவங்ககிட்டயே அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. எப்படின்னா எல்லாருமே நம்மள மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சில எண்ணங்களும் இந்த சிம்மராசிக்காரர்களிடம் இருப்பதால் தான் தொடர்ந்து சில நபர்களிடம் ஏமாறுறாங்க, நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாகிறாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அஷ்டம சனி காலமாகவே இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷமே இந்த அஷ்டம சனியே இருந்தாலும் வேலைக்கான தொழிலுக்கான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்று ரெண்டாவது கைகூடி வந்துருங்கன்னு தான் நம்ம போன வருஷத்துலேருந்து சொன்னோம். அது சிம்ம ராசிக்காரங்க சில நபர்கள் ஐயா எனக்கு இருந்த வேலையும் போயிருச்சு, ஆனால் அடுத்த கட்ட பெரிய வேலைக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இதை நான் வந்து ப்ளஸ்ஸாக தான் பார்க்குறேன், நான் நெகட்டிவாக பார்க்கல, பாசிட்டிவாக தான் பார்க்குறேன்னு சொன்ன நபர்களும் இருக்காங்க.
ஆகவே ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்தே அந்த கிரகநிலை மாற்றங்கள் பலன்களை நீங்கள் எப்படி அனுபவிக்கிறீங்க அப்படின்றது அமைய இருக்குது. சரிங்களா? இப்போ ஒரு மனிதனுக்கு வேலை போயிருச்சு அப்படின்னா அந்த மனிதன் உடனே அந்த நேரத்தில் ஐயோ என் வேலை போயிருச்சு, எனக்கு நேரம் சரியில்லை, டைம் சரியில்லை, ஆனால் வந்து ஜோசியத்தில் ஜோசிய வீடியோவில் நமக்கு டைம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்களே, வேலையெல்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்களே, ஆனால் நம்ம இருக்கிற வேலையும் போயிருச்சு அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அவர்களுக்கு அது டைம் டைம் சரியில்லாமல் போயிருக்குன்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்களே அடுத்த கட்ட முயற்சி எடுக்க மாட்டாங்க. இதே அந்த மனிதன் அந்த கிரகநிலை மாற்றங்களுக்கான பலனாக இதை சரியாக யோசித்தால் இந்த வேலை போயிருச்சு, இனி நாம் இதை விட பெரிய வேலைக்கு நம்ம ட்ரை பண்ணுறதுக்கான நேரத்தை கடவுள் கொடுத்துட்டாரு. ஏன்னா இப்போ அந்த சூழ்நிலை வந்துருச்சு இல்லை, இப்போ வேலை இல்லை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இன்னொரு வேலைக்கு போயே ஆகணும், அதற்கான முயற்சி எடுத்தே ஆகணும், அதற்கான தேடல் வந்தே ஆகணும். தேடக்கூடிய எந்த ஒரு மனிதனுக்கும் அவன் தேடியது நிச்சயம் அவன் வாழ்வில் கிடைத்தே தீரும். இது வந்து பிரபஞ்சத்தினுடைய நீதி, இதை யாராலையுமே மாற்ற முடியாது. ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு மனிதன் தேடிட்டே இருக்கானா அது எப்படி கிடைக்காம போகும்? ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்கு. தேடக்கூடிய நபர்களிடம் அது அது கிடைச்சிட்டு இருக்கு. தேடாம உட்காந்து எனக்கு எதுவும் நடக்கலை, எனக்கு எல்லாம் போயிருச்சு, எனக்கு ஒன்றும் டைம் சரியில்லைன்னு உட்கார்ற நபர்களிடம் அது வந்து சேராது. ஏனால் ஒரு மனிதன் எதை ஈர்க்கிறானோ அதையே இறுதியில் அடைகிறான். இங்கே உங்களுடைய சுயஜாதகங்களுடைய பலன்கள் ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுடைய மைண்ட் டிப்ரெஷன், உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இது எல்லாமும் வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதனால தான் மைண்ட் டிப்ரெஷனுக்கே போகாதீங்கன்ற. நீங்கள் மை ரிலாக்ஸாக விடுங்க, இங்கே உங்களை மீறி எதுவுமே நடக்காது. நீங்கள் அதிகமாக டென்ஷன் ஆகி ரொம்ப கோவப்பட்டு அதுதான் வந்து பிரச்சனையை உருவாக்குது. நீங்கள் அமைதியாக விட்டுட்டீங்கன்னாவே அதது அதது சரியாயிரும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரம் ரெண்டு ராசிக்காரர்களுமே. ஆகவே இந்த இந்த வழிபாடுகள்னு எடுத்துட்டிங்கன்னா சனி பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐயா தயவு செஞ்சு இந்த கும்பராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரர்களிடம் வாக்குவாதத்துக்கு போகாதீங்க, சிம்ம ராசிக்காரங்க கும்பராசிக்காரர்களிடம் வாக்குவாதத்துக்கு போகாதீங்க. தயவு செஞ்சு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம், சண்டை பண்ண வேண்டாம், பேசி பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம். இது உங்களுக்கு நேரத்தை வீணடிக்கும், உங்கள் எனர்ஜி வேஸ்ட் ஆகும், தேவையில்லாமல் வீட்டில் சலசலப்புகள் உருவாகும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகலை அப்படின்னா கம்முன்னு அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கறது நல்லது. ஏன்னா இங்கே புரிந்து கொள்ளும் தன்மை இருந்தால் இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த உலகத்தில் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் புரிந்து கொள்ளக்கூடிய திறமை இருந்துச்சு, அந்த ஒரு பக்குவம் இருந்தது அப்படின்னா அந்த ஒரு மனிதன் எந்த இடத்துக்குமே அடாப்ட் ஆகிக்குவான், எந்த நபர்களுக்கு நடுவிலுமே வாழ கற்றுக்குவான். ஏன்னா அந்த மனிதன் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். அதனால அவன் விட்டு கொடுத்து போவான், அனுசரித்து போவான், அவன் எந்த ஒரு சூழ்நிலையும் வாழுவான். ஆனால் நான் இப்படி தான் இருப்பேன், நான் என்ன ஆனாலும் இந்த உலகமே அழிஞ்சாலும் இப்படி தான் இருப்பேன்னு கடைசி வரைக்கும் மாறாமல் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட நபர்கள் வேற வழி இல்லை, அவர்கள் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். தயவு செஞ்சு இங்கே சில விஷயங்களை நம்மளால் முழுமையாக உடனே ஒதுக்கிட்டு வெளியே வர முடியாது. ஆனாலும் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்து நல்லதை அடையணும் அப்படின்னு நினச்சாலும் சில வழிமுறைகளையும் சில நெளிவு சுழிகளையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இதை புரிந்து கொள்ளும் நபர்கள் தன் வாழ்க்கையை நல்ல இடத்தில் அமைத்துக் கொள்வார்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.